கல்லினுள் இருக்கும் தேரை முதல் கருப்பையில் இருக்கும் உயிர் வரை என அனைத்து உயிர்களுக்கும் உணவளிப்பவன் சிவபெருமான். அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. அந்த நிகழ்வின் போது சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்யப்படும். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் அனைத்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சந்திரனின் மனைவியர் ஆவார். அதில் ரோஹிணி நட்சத்திரத்துடன் மட்டும் பெரிய அளவில் நாட்டமில்லாமல் இருந்தார். இதனை தன் தந்தையிடம் ரோகிணி கூறினார். இதனால் அவரது தந்தை தட்சனால் உன் உடல் தேயப்படும் என சாபமிட்டார். அப்போது முதல் சந்திரனின் ஒவ்வொரு கலை குறையத் தொடங்கி பொலிவிழந்து பின்னர் அவர் தன் தவறை உணர்ந்து திங்களூரில் இருக்கும் கைலாயநாதரை தன் சாபத்தை தீர்க்க வணங்கினார். சந்திரனின் பதினாறு கலைகளில் மூன்று கலைகள் மட்டும் மீதமிருந்த நிலையில் சிவபெருமான் சந்திரனின் வேண்டுதலை ஏற்று அவருக்கு அருள் புரிந்தார். அந்த மூணாம் பிறையை தன் தலையில் சூட்டிக் கொண்டார் சிவபெருமான். இருப்பினும் உன் சாபம் முழுவதுமாக நீங்காது. உன் பொலிவு முழுமையாக தேய்ந்து மறைந்து பின்னர் படிப்படியாக வளர்ந்து பிரகாசித்து பின்னர் தேய்வதுமாக இருக்கும். என்னை சரணடைந்த இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி மிக பிரகாசமாக இருக்கும் எனவும் அருளினார். அதன் காரணமாக ஐப்பசி மாத பௌர்ணமியில் அனைத்து சிவாலயங்களிலும் விசேஷமாக கடைபிடிக்கப்படுகிறது. சிவபெருமான் அன்ன அபிஷேக பிரியர். இவருக்கு ஐப்பசி பௌர்ணமி அற்புத தினத்தில் அன்ன அபிஷேகமும் பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுவதும் வழக்கமாக உள்ளது. இந்த அற்புத தினத்தில் தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். இவற்றுள் மிக சிறப்பானது அன்னாபிஷேகமே. சிவபெருமானுக்கு உகந்த இந்த அன்னத்தை ஒரு பருக்கை கூட வீணாக்க கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. பஞ்சபூதம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என பஞ்சபூதங்கள் சேர்ந்ததால் ஆகிறது. பஞ்சபூதங்களால் ஆன இந்த அன்னம் மனிதனுக்கு இன்றியமையாத உணவாக விளங்குகிறது. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் முதலில் ஐந்து வகை பொருட்களால் அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த தேவையான அளவு நீரை சேர்த்து அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். இந்த அன்ன அபிஷேகம் செய்யப்படும் அன்னம் இரண்டு நாழிகை அதாவது ஒன்றரை மணி நேரம் அப்படியே வைத்திருப்பார்கள். அந்த நேரத்தில் யஜர்வேத பாராயணம், ருத்திரம், சமகம் ஆகியவை பாராயணம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த நேரத்தில் மிகவும் கதிர்வீச்சு இருக்கும் என்பதால் அந்த அன்னத்தை கோவில் குளத்தில் அல்லது ஆற்றில் கரைத்து விடுவர். இது நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவாகி விடும். அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதை உணர்த்தும் வகையில்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழி கூறப்படுகிறது. அன்னாபிஷேகத்தை கண்டால் தொழில் வியாபார பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல லாபம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். வாழ்வில் இல்லை என்று சொல்லாத அளவிற்கு உணவு எப்போதும் கிடைக்கும். நிதி நிலை எப்போதும் சீராக இருக்கும். அன்னாபிஷேக பிரசாதம் உண்டால் மங்காத தோற்றப்பொழிவும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.